முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா, karunanidhi, MGR ஆகியோர் குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பேசுவது போன்ற ஆபாச வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கலைஞர் karunanidhi குடும்பத்தார் குறித்து கொச்சையாக அதில் பேசுவது போன்ற வார்த்தைகள் இடம்பெற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் இதற்கு திமுக மற்றும் பெரியாரிய ஆதரவாளர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
அண்ணாதுரை பல வீட்டுக்குள்ள நுழைறான். அதுல karunanidhi அக்கா பொண்டைக்குள்ள நுழைறான். முரசொலி மர அம்மா நாடு. நீங்க தப்பானவங்க தம்பி. என்ன வந்து இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு karunanidhi. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த நாடு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல வீட்டுக்குள்ள நுழைறான். அதுல karunanidhi அக்கா பொண்டைக்குள்ள நுழைறான். முரசொலி மர அம்மா நாடு. இதுதான் கதை. அதுக்கப்புறம் MGR வரான். அவன் பல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.